இருளில் விழியை தீட்டினாள், இதயம் கொதிக்க சீறினாள், விடுதலை எங்கும் தேடினாள், விதையாய் வீழ்ந்து ஆறினாள். ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அக்டோபர் முப்பது ஐந்தரை லட்சம் பேரை ஒரு பொழுதில் வருந்தி உழைத்து வளமாக்கி கட்டிய வீட்டை, வாழ்ந்த ஊர்களை, வளர்த்த கால்நடைகளை, மரம் செடி கொடிகளை, கோவில்களை, குளங்களை, கூட வாழ்ந்த உறவுகளை என எல்லாவற்றையும் ஒரே நாளில் விட்டுவிட்டு ஊர் பிரிந்த அந்த நாள் சூரிய கதிர் நடவடிக்கை. மக்கள் கண்ணீரோடு நடந்து போக, அந்த மக்கள் வாழ்வை மீட்க போராளிகள் களமாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த களங்களில் ஓர் களம் லெப்டினன்ட் கேர்னல் அகிலாவுக்கும் அது அந்த களமானது. மழை ஓயாமல் பெய்து கொண்டிருந்தது. மழை போல ஓயாமல் ஆட்லரிகள் மக்கள் சென்ற வழிகளிலெல்லாம் வீழ்ந்து கொண்டிருக்க, புக்காரா மேலிருந்து குண்டு வீச மரணகளத்தில் மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த இடப்பெயர்வு ஒவ்வொரு போராளியின் நெஞ்சிலும் மூட்டியதி. அவர்கள் நேசித்த மக்கள் வரிசையில் இடம்பெயர்ந்து போன அவலத்தை மாற்ற வேண்டும் என்ற கனவோடு களங்களில் கரைந்த மாவீரர்கள் கனவுகள் சுமந்து அவர்கள் அங்கே நின்றார்கள். அகிலாவின் கடைசி களம் முப்பது பத்து தொன்னூற்று ஐந்து. ஊரளவில் நிகழ்ந்த சண்டை அந்த களத்தில் அன்று காலை பெருங்களமாக, பெரும் சமர்க்களமாக வெடிகுண்டுகளின் ஓயாத சத்தங்கள் நடுவே அகிலாவும் அங்கே நின்றாள். தலைகளை அறுத்துவிடும் வேகத்தில் பாய்ந்து கொண்டிருந்த எறிகணைகள், மெல்ல வந்து தாக்கும் துப்பாக்கிச் சன்னங்கள், களநிலை எப்போதும் எதுவும் நடந்துவிடும் நிலைமையில் களம் இருந்தது. அகிலாவை வளர்த்த சுதந்திர பறவைகள் அமைப்பின் ஆதர்சமான தியாகி திலீபன் பிறந்த மண்ணில் அவள் சமராடிய அந்த புதிய காலை பொழுது, அந்த செம்மண் நிலத்தில் அவள் செங்குருதி தோய்ந்து அந்த களத்தில் மடிந்து போனாள். அவள் தோழிகள் ஏற்க மறுத்த, அவளை அன்று இழந்து போனோம் என்பதை நம்பாத மனங்களில் எண்ணங்களிலெல்லாம் சேர்த்து அந்த விடிகாலை அகிலா லெப்டினன்ட் கேர்னல் அகிலாவாகி அங்கே வீரச்சாவை அணைத்துக் கொண்டாள். அகிலா அவளது போராட்ட காலத்தின் தொடக்கம். பெண்கள் அதிகம் வெளியே வராத காலம். சமூக விதிகளை உடைத்து வந்த பெண்களில் அவளும் ஒருத்தி. வீட்டில் அதிகம் ஆரவாரம் இல்லாமல் வளர்ந்தவள். படிக்கப் போகிறாள் என்றுதான் வீட்டிலும் ஊரிலும் எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் அவள் சுதந்திரமான தேசத்தை அமைக்க தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தாள்.
மகளிர் இரண்டாவது பயிற்சி பாசறையில் பயிற்சி முடித்து முதலாவது பெண் மாவீரர் மாலதியோடு அவள் பிறந்த ஊர் கோப்பாயில் முதலாவது கள அனுபவத்தை அகிலா பெற்றுக்கொண்டாள். வீட்டை விட்டு வெளியேறிய கடைசி நாள் அவள் வீடு திரும்பவில்லை என்றதும் அவள் குடும்பமே அவளுக்காக அழுதது. பத்து பிள்ளைகள் பக்கத்தில் இருந்தாலும் தூரப்போன ஒற்றை பிள்ளையைத்தான் தாயின் மனம் அரிக்கும், வதைத்துக் கொண்டே இருக்கும். அப்படித்தான் அகிலாவின் பிரிவில் அவள் அம்மாவும் துடித்தாள். மகளின் நினைவில் அழுது அலைந்து அம்மாவின் பிள்ளையை தேடிய அந்த தாயின் ஏக்கம். அகிலா வரி சீருடையுடுத்தி இரட்டை பின்னலை உயர்த்தி கட்டி வீட்டுக்கு வந்தபோது அந்த அம்மாவும் தான் மலைத்து போனாள். அந்த குடும்பமே அவளை மீளக் கண்டபோது எல்லோரும் அவளை அந்த வீட்டின் பிள்ளையாக மீண்டும் அவள் அங்கே வந்து நின்றாள். அகிலாவின் நிமிர்வு வீட்டையும் மாற்றியிருந்தது. அம்மாவுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் தன் போராளி தோழிகளை அவள் அறிமுகம் செய்தாள். அவள் வீட்டில் இல்லை என்ற துயரை மறக்கும் வண்ணம் அவள் தோழிகள் அவள் அம்மாவுக்கும் மகள்களாக தோழிகளாக வீட்டுக்கு வந்து போகத் தொடங்கினார்கள். அவளின் அம்மா போல சகோதரிகள் போல அவர்களுக்கும் குடும்பங்கள் இருந்தன. ஆனால் தேச விடுதலை என்ற ஒற்றை குடையின் கீழ் எங்கெங்கோ இருந்தெல்லாம் வந்திருந்த அந்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அகிலாவின் குடும்பம் அடைக்கலம் கொடுத்தது. அம்மாவாக, அக்காவாக, சகோதர சகோதரிகளாக அந்த வீடும் ஒரு பாசறை போலவே மாறியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது பாலமோட்டைக்காடு. பிரேமதாசா புலிகள் பேச்சுவார்த்தைகளுக்கு செல்லும் அரசியல் போராளிகளை அங்கிருந்துதான் உலங்கு வானூர்தி வந்து ஏற்றிச் செல்லும். த்ரீ செவன் என்ற சுட்டு பேரில் அழைக்கப்பட்ட பாலமோட்டை முகாமில் தொடங்கப்பட்ட பிளாக் கமாண்டோஸ் பயிற்சிக்காக யாழ் மாவட்டத்திலிருந்து அதிகளவானவர்களும் ஏனைய மாவட்டங்களிலிருந்து ஐந்து ஐந்து பேராகவும் அந்த பயிற்சியில் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த சிறப்பு பயிற்சிக்கு அனுப்பப்பட்டு வந்திருந்தவர்களில் மகளிர் போராளிகள் தரப்பில் அகிலாவும் அங்கே இணைந்திருந்தாள். மிகவும் கடுமையான பயிற்சி. பயிற்சியின் ஆரம்பத்தில் பயிற்சி பற்றிய அறிவுறுத்தலை கூறிய போது இந்த கடும் பயிற்சியை செய்ய விருப்பமில்லாதவர்கள் அல்லது முடியாதவர்கள் விலகிக் கொண்டு செல்லலாம், தங்கள் துறைகளுக்கு மீண்டும் போகலாம் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் பயிற்சியில் ஈடுபட்ட எந்த போராளியும் பின்வாங்கவில்லை. பத்து கிலோ மண்முடியை நாள் முழுவதும் சுமந்தபடியே பயிற்சியில் இருக்க வேண்டும். பொறுப்பாளர் சொல்லும் வரை அந்த மண்முடியை அவர்கள் கலட்டக்கூடாது. இரவு தூக்கத்துக்கு செல்லும் போதுதான் அந்த மண்முடை கலட்ட வேண்டும். இப்படி பல அறிவுறுத்தல்கள். அந்த கடுமையான பயிற்சியில் அகிலாவும் அவள் தோழிகளும் அங்கே பல போராளிகளுடன் அகிலாவின் அந்த பயிற்சி, அந்த கடும் பயிற்சி நடந்து கொண்டிருந்தது.
அங்கேதான் புலனாய்வுத்துறையின் வீச்சுமிக்க பயிற்சியின் தொடக்கம். அனைத்து மாவட்டங்களிலுமிருந்து பிரத்யேகமாக தெரிவு செய்யப்பட்ட போராளிகள் ஒன்றான இடமும் அதுவேதான். புலனாய்வுத்துறையின் புதிய பரிமாணம் அங்கு புறப்படுத்தது. சில குழப்படிக்காரர்களின் குறும்புகள், தண்டனைகள் என சுவையான கலகலப்பானதாகவும் அந்த பயிற்சி தொடங்கியிருந்தது. ஒரு நாள் யாரோ ஒரு போராளியின் குறும்பு, அதற்கான தண்டனை. விடியற்காலை மூன்று மணியிலிருந்து விடியும் வரை பாலமோட்டை காட்டில் பயிற்சியில் ஈடுபட்ட அனைவரையும் மாதவன் மாஸ்டர் ஓட வைத்தார். அகிலாவும் அந்த கட்டளையை ஏற்று முடித்த போது அவளது தலைமைத்துவ பண்பை, அவளுடைய ஆற்றலை மாதவன் மாஸ்டர் உணர்ந்து கொண்டார். அதை அவதானித்துக் கொண்டார். பின்னர் அவரது பொறுப்பின் கீழ் பல பணிகளில் அகிலாவையும் வளர்த்து, அந்த அகிலாகின்ற நெருப்பை வளர்த்து உருவாக்கி ஒரு பெரும் முயற்சியின் உச்சத்தில் அவளை ஏற்றி வைத்தார். வெளியக புலனாய்வுத்துறையின் ஆண்கள் பிரிவுக்கு கேர்னல் சார்ல்ஸும் பெண்கள் பிரிவுக்கு லெப்டினன்ட் கேர்னல் அகிலாவும் பொறுப்பில் இருந்தார்கள். வீரச்சாவடையும் வரையும் பெண்கள் புலனாய்வுத்துறையின் பொறுப்பாளராக அகிலாவே பொறுப்பில் இருந்தாள். அதிலும் அகிலா வெளியக பொறுப்போடு வெளியக பணியகத்தின் பொறுப்பையும் ஏற்றிருந்தாள். மகளிர் புலனாய்வுத்துறையின் மகுடமாக அகிலா உருவாகினாள், உரமாகினாள். அவலத்தை தந்து தமிழ் நிலத்தில் அழிவை தந்தவர் முற்றத்தில் நெருப்பொன்று சென்று வெடித்தது. அந்த பெண் நெருப்பை உருவாக்கியவள் அகிலா. முதலாவது பெண் உயிராயுதமான அந்த பெண் தெய்வத்தை அவளே உருவாக்கி வழி அனுப்பினாள். அகிலா அந்த நெருப்பின் தடத்தில் பல நெருப்புகளை உருவாக்கினாள். அந்த நெருப்புகள் அவர்கள் நிகழ்த்திய பல வெற்றிகள் வெளியே வராத கொற்றவைகளின் வரலாறுகளாக அகிலாவைப் போல வரலாற்றின் பக்கங்களில் அவை மௌனமாக உறங்கிக் கொண்டிருக்கின்றன.
நஞ்சை அணிந்து மாறினாள், நாட்டிசை அதிர களமாடினாள். நஞ்சை அணிந்து மாறினாள், நாட்டிசை அதிர களமாடினாள், களமாடினாள், களமாடினாள்.